வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Astroselvendran பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வேலையில் ஒருத்தருக்கு வந்து எப்போ பிரச்சனை வரும், அதுக்கான காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாகவே வந்து ஆன்லைன் கன்சல்டேஷனில் வரவங்க நிறைய பேர் கேட்குற வந்து, சார் எனக்கு வந்து திடீர்னு வேலை போயிடுச்சு சார், என்ன ரீசனே தெரில, நல்லா தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு சில பேர். அப்புறம் வந்து எனக்கு வந்து நல்லா டார்கெட் நல்லா அச்சீவ் பண்ணிட்டு தான் சார் இருந்தேன், திடீர்னு டார்கெட்டை கூட்டிட்டாங்க, என்னால் சர்வே பண்ண முடியல, எங்கள் மேனேஜர் வந்து வேறு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி போயிட்டார், புதுசாக ஒரு மேனேஜர் வந்தார், அவர் கூட கொடுக்குற குடைச்சல் தாங்க முடியல, எனக்கே வந்து இந்த வேலையை விட்டுட்டு போகலாம்னு சொல்லிட்டு தோணுது, இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலை தேடலாமா, இதுக்கு வந்து இப்போ வந்து சாதகமான சூழ்நிலை இருக்கா, அந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. இவங்களோட ஜாதகத்தெல்லாம் வந்து ஆராய்ச்சி செஞ்சு பார்க்குறப்ப ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சது. கோச்சார கிரகங்கள் சாதகமில்லாத சூழ்நிலையில் இருக்கும்பொழுது அவங்களுக்கு கண்டிப்பாக வேலையில் வந்து பிரச்சனை வருது. அது மட்டும் இல்லாமல் சாதகமில்லாத தசாபுத்திகள் நடக்கிறப்பையும் அவங்களுக்கு வந்து வேலையில் பல பிரச்சனைகள் வருது. அப்புறம் இன்னொரு வகையிலையும் பார்த்தோம்னா, ஒருத்தருக்கு வந்து இந்த ஆட்சி உச்சம் இந்த மாதிரி இருக்கிற ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துதுன்னு வைங்களேன், அந்த டைமில் வந்து அவருக்கு வந்து வேலை செய்கிறதுக்கே சுத்தமாக பிடிக்காது. ஒரு இடத்துல வந்து அடிமையாக இருக்கிறதுக்கே வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்காது. ஓகேங்களா? இந்த மூணு கேட்டகரியில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து வேலையில் வந்து பிரச்சனை வருது. முதல் கேட்டகரி இருந்தோன்னா கோச்சார கிரகங்கள் சரியில்லாத நிலைமையில் இருக்கும்போது எந்தெந்த மாதிரியான பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ எந்த கோச்சார கிரகங்கள் வந்து சரியில்லாத நிலைமையில் இருக்கும்பொழுது அவருக்கு வந்து வேலையில் வந்து பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இப்போது உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற சனியோட இந்த கோச்சார சனி டச் பண்ணும்போது பார்த்திங்களா கண்டிப்பாக வேலையில் வந்து ஒரு மாற்றம், இடமாற்றம், வேலையில் பிரச்சனை வரதான் செய்யும். ஓகேங்களா? அதேமாதிரி இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் இருக்கிற ராகுவோடையோ, ஆனால் கோச்சாரத்தில் இருக்கிற கேதுவோடையோ, அல்லது உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற ராகுவோடையோ கேதுவோடையோ சேர்றப்பையும் வந்து உங்களுக்கு வேலையில் வந்து கண்டிப்பாக பிரச்சனை வரும். அதே மாதிரி இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இரண்டாம் அதிபதியோட சேர்றப்பையும், அதேமாதிரி கேதுவும் ராகுவும் வந்து உங்களுக்கு கோச்சாரத்தில் வந்து உங்களுடைய இரண்டாம் அதிபதியோட சேர்றப்பையும், 10ஆம் அதிபதியோட சேர்றப்பையும், 6ஆம் அதிபதியோட சேர்றப்பையும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உச்சமாக இருக்கிற தசாபுத்திகள் நடக்கிறப்பையும், இப்போ சனி திசையில் ராகு புத்தி நடக்குது, ராகு திசையில் சனி புத்தி நடக்குது, கேது திசையில் சனி புத்தி நடக்குது, இந்த மாதிரி சாதகமில்லாத ஒரு தசாபுத்திகள் நடக்கிறப்பையும், லக்ன அசுபர்களின் தசாபுத்திகள் நடக்கிறப்பையும் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் வந்து ஒரு சில மாற்றங்கள் ஒரு சில இதில் வரதான் செய்யும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போது கண்டக சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி நடக்குது, இந்த மாதிரி டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலையில் வந்து கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வருது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி இப்போ வந்து லக்னத்தில் வந்து ஒரு உச்சமாக இருக்கிற ஒரு கிரகம் இருக்குது. இப்போ வந்து சூரியன் இருக்கிறார், சூரியன் வந்து மேச லக்னம், சூரியன் வந்து மேசத்திலே உச்சமாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். சூரியன்னா என்ன சொல்லுவோம் நம்ம வந்து அரச கிரகம், அதான் அரச கிரகம், எல்லாரையும் வந்து நான் தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிற ஒரு கிரகம். அவர் போய் அந்த மாதிரியான சூரிய தசை நடக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அவர் கண்டிப்பாக வந்து ஒரு இடத்துல வேலை பார்க்கறதுக்கு விருப்பப்பட மாட்டார். அவர் வந்து மற்றவங்க ஏன் மற்றவங்க சொல்கிறத நான் ஏன் கேட்கணும், நான் சொல்கிறத தான் மற்றவங்க கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டிடியூடில் இருக்கிறனால கண்டிப்பாக வந்து அவரால் வந்து அந்த வேலையில் சர்வே பண்ண முடியாது. இதேமாதிரி வேறு எந்த கிரகம் உச்சமாக இருக்கிற கிரகம் இருந்தாலும் சரி, ஆட்சியாக இருக்கிற கிரகம் இருந்தாலும் சரி, அந்த தசாபதி நடக்கிறப்பையும் வந்து ஜாதகருக்கு வேலை பார்க்கிறதுல வந்து விருப்பம் இல்லாமல் போகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜோதிட நண்பன் Astroselvendran. நன்றி, வணக்கம்.